Sengottaiyan, OPS, TTV Dhinakaran 3 பேர் சேர்ந்து எதனா தனியா பிளான் பண்றாங்களா சொல்லிட்டு.
3 பேரும் ஒரே கட்சியில் இருக்காங்களா? சென்னையில் அடித்த கொள்ளை இன்றைக்கி தண்ணியாக ரோட்டில் மிதக்குது. அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி தேங்கிறது வேற. இது சாதாரண மழைக்கே இன்றைக்கி சாலையில் இருக்க தண்ணி தேங்குதுன்னா அப்போ தூர்வாரலன்னு அர்த்தம். 4000 5000 கோடி இன்றைக்கி கொள்ளடிச்சு குடும்பம் கொழுத்திருக்கே தவிர,
குடும்பம் கொழுத்திருக்கே தவிர
புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த கால்வாய்கள் தூர்வாரி இருந்தாங்கன்னா இன்னைக்கு தண்ணி தேங்காது. இந்த மழை வர்றதுக்கு முன்னால் போய் எல்லாத்தையும் தூர்வாரினாங்களான்னு பார்த்துருக்கணும். அங்கே இருக்க அதிகாரிகள் செயல்பட்டுருக்காங்களான்னு பார்த்துருக்கணும். அங்கே இருக்கிற மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள் அந்த பணியை சரியாக செய்ய சொல்லி அறிவுறுத்தல் பண்ணியிருக்கணும். அதையெல்லாம் செய்யாமல்
அதையெல்லாம் செய்யாம
மக்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம அவங்க தான் தூங்கி வழிஞ்சு கொள்ளை அடிச்சு இந்த அரசு பணத்தெல்லாம் வீணாக்கிறது மட்டும் இல்லை, மக்களை இன்னைக்கு தொல்லைக்கு ஆளாக்கியிருக்காங்க.
மக்களை இன்னைக்கு தொல்லைக்கு ஆளாக்கியிருக்காங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் admk செய்தி தொடர்பாளர் Avadikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓபிஎஸ் வந்து திடீர்னு டெல்லிக்கு போக என்ன காரணம் சார்?
டெல்லிக்கு போனான்னா, காசிக்கு போனான்னா, அவர் பாவம் எங்கேயோ போயிட்டுருக்காரு. தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து அவர் வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் டெல்லிக்கு போய் என்ன பண்ணுவார்? சோனியா காந்தி யாருன்னா பார்க்கலான்னு முயற்சி பண்ணியிருப்பார்.
அதிமுகவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதா பேசுறாங்களே.
அதிமுகவிலிருந்து தான் அவரை வெளியேற்றி அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கிட்டு அவரை வேஷ்டி கட்டக்கூடாதுன்னு விரட்டி விட்டாச்சு. விரட்டி விட்டு இவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ போய் டெல்லியில் என்ன பண்ண போகிறார்? சுற்றி பார்த்துட்டு வருவார்.
செங்கோட்டையன், ஓபிஎஸ், அப்புறம் டிடிவி தினகரன் 3 பேர் சேர்ந்து எதனா தனியா பிளான் பண்றாங்களா அதிமுகவை எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
3 பேரும் ஒரே கட்சியில் இருக்காங்களா?
இல்ல, வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிருக்காங்க.
அப்புறம் என்ன ஏமா அவங்க இவ்வளோ நாள் பண்ணாத பிளானை என்ன இனிமேல் பண்ண போகிறாங்களா?
பிளானிங் வந்து
என்ன பண்ணாலும் அவங்க admk வந்து எதுவும் பண்ண முடியாது. எங்கேயாவது போய் பண்ணிக்கிட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன இருக்குன்னா. நாங்கள் தேவைப்படாத குப்பைன்னு அந்த கழிவை தூக்கி வெளியே போட்டோம். அது எங்கே போனால் எங்களுக்கு என்ன
4000 கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க மழைநீர் வடிகாலுக்காக திமுக அரசு. என்னதான் பண்ணாங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது. முக்கியமான பகுதிகளில், அதுவும் வட சென்னையில் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி எடுத்துக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது. என்ன பண்ணியிருப்பாங்க?
என்ன பண்ணியிருப்பாங்க? ஊழல் பண்ணியிருப்பாங்க. என்ன நீங்களே சொல்கிறீங்க தண்ணி நிற்கிதுன்ட்டு, அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க? ஊழல் தான் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஊழல் பண்ணுறது கற்று தரணுமா என்ன? அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து ரெண்டே வருஷத்தில் அன்னைக்கு நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், 30,000 கோடி கொள்ளை அடிச்சிட்டு மகன் உதயநிதியும் மருமகன் சபரீசனும் எங்கே கொண்டு போய் எந்த நாட்டில் பதுக்குன்னு தெரியாத வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னாங்க. அதனால் அப்போவே 2 வருஷத்துலேயே 30,000 கோடி கொள்ளை அடித்தவங்க இவ்வளோ நாள் அடித்த கொள்ளையில் எங்கே? அது மாதிரி இங்கே சென்னை மாநகராட்சியில் அது கொள்ளடிச்சு கொடுக்குறதுன்னு தான் சேகர் பாபு வளர்த்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி அவங்க சென்னையில் அடித்த கொள்ளை இன்றைக்கி தண்ணியாக ரோட்டில் மிதக்குது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி பகுதியில் வந்து துணை முதல்வர் உதயநிதி வந்து பார்வையிட்டிருக்காரு, பிரிட்ஜு மேலேயே பார்த்துருக்காரு போய். பாதிக்கப்பட்ட பகுதிகள்லாம் தெரிஞ்சிருக்குமா?
ஏம்மா அவர் தெரிகிறதா ஏன் வந்து பார்க்குறாரு? அவர் வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு அங்கே நிறைய தண்ணி இருக்குது, இங்கே நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் சரியாக இருக்கும், எலெக்ஷன் நேரத்தில் இதை காட்டலாம், மழையை விரட்டி அடித்த உதயநிதின்னு நாளைக்கு செங்கல்ல தூக்கிட்டு அலைஞ்ச உதயநிதின்றது போக மழையில் தண்ணீரில் நடந்த உதயநிதின்னு நாளைக்கு ஒரு போஸ்டர் போடலாம், இல்லை மீம்ஸ் போடலாம்னு நினச்சிருப்பாங்க. இது என்ன இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கார் தெரியுமா? அவர் வந்தார் எங்கேயாவது இந்த மழையில்? சென்னை நகரனுடைய இவ்வளோ மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ரோடு தான் இல்லாமல் எல்லா ரோட்லேயும் காவாயில் போக வேண்டிய தண்ணி ரோட்டில் போகுது. அதை தடுக்கிறது இத்தனைக்கும் இன்னும் மழை ஆரம்பிக்கவே இல்லை, சும்மா ஏதோ விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. இது ஒன்றும் பெரிய வெள்ளமோ இல்லை புயலோ இல்லை பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிற மழையோ இல்லை. நான் சாதாரணமாக வர வேண்டிய வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் இப்போ தான் பெய்ய தொடங்கியிருக்கு. அதுவும் தொடர்ந்து பெய்யாமல் விட்டு விட்டு தான் பெஞ்சிட்டு இருக்கு. இது ஒன்றும் பெரிய மழையே கிடையாது. இது பருவமழை காலங்களில் இயல்பாக வரக்கூடியது. ஆனால் இதையே இன்றைக்கி ஒரு ரோட்டில் வர முடியல. ஒரு அரை மணி நேரத்தில் வர பயணம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் வர முடியல. அந்த நிலமையில் இன்றைக்கி ரோடை வச்சுக்கிட்டு இவங்க ரோடெல்லாம் தண்ணியில் மிதக்குது. ஒழுங்காக அந்த எல்லா கால்வாயும் தூர்வாரி தண்ணியை வந்து வெளியேற்றதுக்கு வழி செஞ்சுருந்தாங்கன்னா தண்ணியாக ரோட்டில் நிற்கிது. தண்ணி வந்து ஒரு மழை அதிகமாக பெஞ்சி அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சி தண்ணி தேங்கிறது வேறு. இது சாதாரண மழைக்கே இன்றைக்கி சாலையில் இருக்க தண்ணி தேங்குதுன்னா அப்போ தூர்வாரலன்னு அர்த்தம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 4000 5000 கோடி இன்றைக்கி கொள்ளடிச்சு இவங்க குடும்பம் கொழுத்திருக்கே தவிர இன்றைக்கி அந்த உதயநிதி இன்னைக்கு இவ்வளோ பதைச்சு வராருன்னா என்ன காரணம்? இந்த ஊழல் வெளியே வந்துட போகுதுன்ட்டு இன்றைக்கி இதையெல்லாம் பண்ணிவிட்டு சும்மாவே நாங்கள் வந்து சோறு போட்டோம், தண்ணி ஊற்றினோம், காவாயில் மாட்டிக்கிட்டவங்களை காப்பாற்றி விட்டோம்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
திருவள்ளூர் பகுதியில் வந்து கே நேருலாம் போய் ஆய்வு பண்ணாங்க. அமைச்சர்கள் களத்தில் தானே இருக்காங்க.
அமைச்சர் எங்கே களத்தில் இருக்கிறாங்க? அமைச்சர் களத்தில் இருந்து என்ன பிரயோஜனம்?
கண்ட்ரோல் ரூம்லாம் மானிட்டர் பண்ணுறாங்களே சார்.
அமைச்சர்னா எல்லாரும் என்ன ஹேண்டில் பண்ணுறாங்க? அதிகாரிகள் களத்தில் இருக்கணும்ல. இவங்க வந்து அரசாங்கம் வேலை செய்யணும். அதை விட்டுட்டு பேரிடர் மேலாண்மை துறை பாவம் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்கே இருக்காருன்னு தெரியல, உதயநிதி மட்டும் ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு இன்றைக்கி போயிட்டுருக்காரு. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி மழை வந்ததுன்னா எப்பவுமே மழை வந்தால் தண்ணி வரும்னு தெரியும். இவங்க தண்ணி தேக்கி வச்சுட்டு அதில் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அது வர்றதுக்கு முன்னே அந்த தூர்வாரி தண்ணி வந்தால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிற்காமல் போகிறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சுருக்கணும்ல. ஏற்கனவே இருந்த கால்வாய்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த கால்வாய்கள் தூர்வாரி இருந்தாங்கன்னா இன்றைக்கி தண்ணி தேங்காது.
இப்போது புதுசாக உருவான குடியிருப்பு பகுதிகளில் தண்ணி தேங்குறதுல கூட ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எப்போவுமே இருக்கிற சாலைகளில் வந்து ஏன் தண்ணி தேங்குது? இந்த சாலைகளில் இருக்கிற கால்வாய்களில் அடைப்புகள் நீக்கப்படலை. அதை நீக்கியிருந்தால் தண்ணி வந்திருக்கும். இவங்க இன்றைக்கி வந்து போய் ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறவங்க அது இந்த மழை வர்றதுக்கு முன்னால் போய் எல்லாத்தையும் தூர்வாரினாங்களான்னு பார்த்துருக்கணும். அங்கே இருக்க அதிகாரிகள் செயல்பட்டுருக்காங்களான்னு பார்த்துருக்கணும். அங்கே இருக்கிற மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள் அந்த பணியை சரியாக செய்ய சொல்லி அறிவுறுத்தல் பண்ணியிருக்கணும். அதையெல்லாம் செய்யாமல் இவங்க இன்றைக்கி மழை வந்துட்ட பிறகு இந்த சீனெல்லாம் போட்டு மத்திய அரசு நிதி தரல, நாங்கள் 10,000 கோடி கேட்டோம், 20,000 கோடி கேட்டோம், அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நேரத்தில் கதை விடலான்ட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
துணை முதல்வர் போன மாசம்லாம் போயிட்டு கால்வாய்கள்லாம் பார்த்தாரு, ஏரிகள்லாம் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாரு.
ஏம்மா இது என்ன கண்காட்சியாக நடக்குது போய் பார்த்துட்டு வர்றதுக்கு?
ஆய்வு பண்றாங்க சார்.
ஆய்வு பண்ணால் ஏன் தண்ணி அந்த தூர் வரல? எப்படி தண்ணி நிற்கும்? ஒரு கால்வாயில் தண்ணி போகலன்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிற அதிகாரம், அங்கே ஒரு சாதாரண கவுன்சிலர் சரியாக இருந்தாவே அதை செஞ்சிடலாம். அந்த கவுன்சிலர்கள் அதை கண்காணித்து அதிகாரிகளை வந்து நிர்பந்தப்படுத்தி அங்கே இருக்கிற நகராட்சி தலைவரோ அல்லது மாநகராட்சி மேயரோ அதை வந்து நாள்தோறும் போய் ஆய்வு பண்ணி ஒவ்வொரு நாளும் அந்த அடைப்புகள் நீக்கப்பட்டிருக்கிறதா ஒவ்வொரு பகுதியிலும் போய் பார்த்துருந்தாங்கன்னா அதை சரி பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து தண்ணி அடைப்பெல்லாம் நீக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. சும்மா வந்து மழை வந்தவுடனே தண்ணி வந்துச்சு தண்ணி வந்துச்சுன்னு மக்கள் அவதிப்பட சொல்ல இவங்க கூட நின்று ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுதானே செஞ்சிட்ருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்த்துருக்காங்களா? இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே தண்ணி வந்து உடனே சொன்னாங்க, அடுத்த வருஷம் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு சொன்னாங்கல்ல. சொல்லி 4 வருஷம் ஆச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? 4000 கோடியை வச்சுக்கிட்டு 4 வருஷமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. 4000 கோடியில் 52% ஆச்சுன்னாங்க, 78% ஆச்சுன்னாங்க, 98% ஆச்சுன்னாங்க, 100% ஆச்சுன்னாங்க.
90%
இப்போ என்ன மழை வரைக்கும் இவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டான்னுவாங்க. மழை முடிஞ்ச பிறகு எங்ககிட்ட பாதி பணம் பத்திரமா இருக்குன்னுவாங்க. இதுதானே வழக்கமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சென்னை மாநகராட்சியினுடைய சீரமைப்புக்கு ஒதுக்கப்பட்ட 4000 கோடியை வச்சுக்கிட்டு 4 வருஷமாக இவங்க தூங்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி, இதை விட கேவலமான ஆட்சியில் வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு மாநகராட்சி, சென்னை மாநகராட்சின்னு ஒன்று இருக்கான்னே தெரியல, அதுக்கு ஒரு மேயர் இருக்காங்களான்னு தெரியல. அந்த மாதிரி என்னவோ பேட்டியாக தான் ஃபாரின்லேருந்து சென்னையை சுற்றி பார்க்க வந்தவங்க கொடுக்குற பேட்டியை அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
மேயர் பேட்டி கொடுக்குறாங்களே சார்,
அவங்க என்ன ஏதோ ஒரு பொறுப்பாக பதில் சொல்கிறாங்களா?
நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்றாங்க தானே சார்?
அவங்க யாருமா நடவடிக்கை, அவங்க தானே நடவடிக்கை எடுக்கணும், எடுத்திருக்கணும். அவங்க மேலே தான் இப்போ நடவடிக்கை எடுக்கணும். அவங்க செய்ய வேண்டிய வேலையை, கடமையை, மக்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அவங்க தான் தூங்கி வழிஞ்சு கொள்ளை அடித்து இந்த அரசு பணத்தெல்லாம் வீணாக்கிறது மட்டும் இல்லை, மக்களை இன்னைக்கு தொல்லைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இன்னைக்கு 67% மாநகராட்சியினுடைய சொத்து வரியை உயர்த்திருக்காங்கல்ல.
ஒரு தண்ணி வடிகிறதுக்கு வழி செய்யாத ஒரு கேவலமான ஒரு ஆட்சி, கையாலாகாத ஆட்சி, ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு அலங்கார பதுமையாக அலைகின்ற ஒரு மேயர் இன்னைக்கு சென்னை மாநகரத்தை தண்ணீரில் மூழ்கடிச்சிருக்காங்கன்னா அவங்க தானே காரணம்.
இப்போ நீங்க குறிப்பா சொன்னீங்க மேயர் மேலன்னு சொல்லிட்டு. சிஎம் ஸ்டாலின் வந்து எதுவும் ஆஃப் டியூட்டில இருக்காரா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தெரு தெருவா போயிட்டு ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளை பார்த்தாரு. இப்போ எதுவும் பிரச்சனையா?
எப்போ போய் அவர் மக்கள் பிரச்சனை பார்த்தாரு நீங்கள் பார்த்தீங்க? அவர் எப்போவே பார்க்க மாட்டார். அதுவும் மழை வந்தால் வெளியே வர மாட்டார். ஏன்னா மழை தண்ணி பட்டதுன்னா அவர் சாயம் வெளுத்துரும். அதனால் அவர் இறங்கவே மாட்டார். அவர் வந்து முதலமைச்சர், அவருடைய ஒப்பனை அலங்காரம்லாம் சிதைஞ்சிருன்றதுக்காக மழையில் வர மாட்டார். எப்போ வந்திருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது மழை விட்ட பிறகு எங்கேயாவது வடை தின்னா டீ குடிச்சேன்னு வந்து நிற்பாரே தவிர மழை நேரத்தில் எங்கேயாவது வந்திருக்காரா? இந்த 4.5 வருஷத்தில் எங்கேயாவது சொல்லுங்கள். மழையில் எங்கேயாவது நனைஞ்சிருக்காரா? அவருடைய பாவம், அவருடைய உடம்பு அதுக்கெல்லாம் ஒத்து வராது. அதனால தான் துணை முதலமைச்சர் அனுப்பியிருக்காரு.
கண்ட்ரோல் ரூம்லாம் போய் செக் பண்றாங்கல்ல சார்?
கண்ட்ரோல் ரூமில் மழை பெய்யுமா?
போன வாட்டிலாம் இதெல்லாம் ஃபோன் கால்லாம் பேசினாங்களே சார்.
ஃபோன் கால் கண்ட்ரோல் ரூம்லாம் வந்து ஏசி போட்டு அவங்க பக்காவாக அதுவும் பாதுகாப்போடு இருக்கிறாங்க. அங்கே வந்ததை நீங்கள் வந்து அவர் ஒரு சாதனையாக சொல்கிறீங்களே. மக்கள் இன்னைக்கு தண்ணியில் மிதக்கிறாங்க, தண்ணியில் அவதிப்படுறாங்க, சோத்துக்கு இல்லாமல் அவங்க சொந்தமாக சமைச்சு சாப்பிட முடியாமல் வேதனையில் இருக்கிறாங்க. பல பகுதிகளில் மின்சாரம் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி இப்போ அந்த நிலையில் இருக்காங்க. அதை போய் பாருன்னா நான் கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துக்கின்னு கதை பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னால் என்னம்மா அர்த்தம்? இதுக்கு தான் ஒரு முதலமைச்சரா, இதுக்கு தான் ஒரு துணை முதலமைச்சரா, இதுக்கு தான் ஒரு ஆட்சியா, அமைச்சர்களா, அதிகாரிகளா? ஸ்பாட்டில் யார் நிற்கிறாங்க? அதுக்கு பாவம் அந்த எப்பவுமே கஷ்டப்படுற அந்த துப்புரவு தொழிலாளி போய் அவங்க என்றைக்கும் அந்த கழிவுகளெல்லாம் அகற்ற சொல்லி மக்கள் அவங்கள திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுது? மேயர் என்ன செஞ்சாங்க? மாநகராட்சி அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க? துப்புரவு பணியாளர்கள் இல்லைன்னா இந்த சீர்திருத்தம் கூட நடந்தே இருக்காது. எல்லாம் முடிஞ்ச உடனே ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் கொண்டு வந்து காட்டி இவ்வளோ பாதிப்பு வந்தது, எனக்கு 25,000 கோடி கொடுன்னு டெல்லியில் கேட்பாங்க. உடனே அவங்க கொடுக்கலன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. சென்னை மாநகரத்தில் வந்து ஆர்ப்பாட்டம். இதை தவிர வேறு என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னும் எப்படியோ தொலைஞ்சது இன்னும் ஒரு 6 மாதம். அதுக்கு பிறகு என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, அல்லது சென்னையில் இருக்காங்களா இல்லை துபாயில் போய் குடியேறிடுறாங்களான்னு பார்த்துங்க.
மோட்டார் பம்பு இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கணும்னு சொன்னாங்கல்ல சார்,
எதுக்கு?
மழைநீர் வடிகட்டுறதுக்கு.
ஏற்கனவே வேலுமணி அமைச்சராக இருக்க சொல்ல வாங்கி வச்ச மோட்டர் பம்பு, அதுக்குரிய அந்த நீரேற்று சாதனங்கள் தான் இன்றைக்கும் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. இவங்க வாங்கி வச்சது படகு. அந்த படகு இன்னும் கொஞ்சம் அதிக மழை அவங்க அதுக்கு தான் அடைச்சி வச்சுருக்காங்க. தண்ணி நல்லா தேங்குச்சுன்னா படகு விடலான்ட்டு. அது தண்ணி மழை சரியாக பெய்யலை, இன்னும் காலம் இருக்குல்ல, மழை பெஞ்சுதுன்னா படகு விடுவாங்க.
சிஎம் வந்து இந்த மழை பிரச்சனைகள் வந்து அவ்வளோ பாதிக்கப்படுது, டிவியில் அவ்வளோ காமிக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்காம வண்டர்லா ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு. பொழுதுபோக்கு அம்சம் அவ்வளோ முக்கியத்துவமா இருக்கா?
ஏம்மா அவர் வந்து துப்புரவு தொழிலாளர்கள்லாம் போராட்டம் நடத்தினா அவர் போய் சினிமா பார்ப்பார். அவர் எந்த காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேயே வெள்ளம் புயல் அடிக்க சொல்ல அவர் கேரளாவில் போய் மருத்துவ சிகிச்சை, இயற்கை மருத்துவம் செய்ய போனார். ஓய்வு இங்கே துணை முதலமைச்சராக கருணாநிதி முதலமைச்சராக இருக்க சொல்லி இவர் துணை முதலமைச்சராக இருந்து திடீர்னு ஆள் காணாமல் போயிட்டார். எங்கே கேட்டால் ஹாங்காங் போயிட்டார், வேறு தாய்லாந்து போயிட்டாருன்னாங்க. அப்புறம் பார்த்தா நான் பார் முடியை வளர்த்துக்கிட்டு வந்திருக்கேன், முடியெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கான்னு வந்து கேட்டவர் தான். இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பானவர் என்றைக்குமே வந்து அவர் வந்து ஒரு, ஏன்னா ராஜராஜ சோழன் அவருடைய ஆட்சி நடக்குது, அவங்க பையன் ராஜேந்திர சோழன் அவர் களத்துக்கு வந்துட்டார். அதனால் ராஜராஜ சோழன் உல்லாசமாக ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.